வணக்கம். நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய கணவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட சந்தேகங்களும் விளக்கங்களும் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதற்கான தசாபதி அமைப்புகளையும் கிரகத்தின் அடிப்படையிலும் அவருக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றதா, அதற்கான தீர்வு தரக்கூடியதாக வலிமை பொருந்தியதாக கிரகங்கள் இருக்கின்றதா என்பதை நாம் இந்த பதிவின் மூலமாக பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை, பங்கு வர்த்தகம், ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் சிறந்து விளங்க முடியுமா, அதற்கான சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா என்பதை கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குடும்பத்திலேருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கார். வேலை சம்பந்தமாக அதிகமாக வெளிப்புற தொடர்புகள், வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பிற்கு குடும்பத்தை வந்து அவரால் கட்டமைக்க முடியல, குடும்பத்திலேருந்து செயல்பட முடியல, அதிகமாக வேலை வேலைன்னு வெளியே அலைகிறாரு. அதுக்கான தீர்வு இப்போ இந்த சூழ்நிலைகள்லாம் எப்பொழுது மாறும், அதே போல் வந்து வரக்கூடிய நடக்கக்கூடிய சுக்கிர திசை வந்து எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்காக, மருத்துவ செலவுக்காக இவருடைய அம்மா சார்ந்தும் மற்றும் மாமியார் சார்ந்தும் அதிகமான செலவு இருக்கே, அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதலில் இவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் பார்த்து அதற்கான பிரச்சனை அமைப்பு உள்ளதா மற்றும் அதற்கான ரெக்கவர் பாசிபிலிட்டிஸை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக முதல்ல மருத்துவ செலவு இன்னும் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடகம் தொடர்பு இருக்கணுங்க, சந்திரன் தொடர்பு இருக்கணும். சந்திரன் வலு இல்லாமல் இருந்தாலோ இல்லை கடக ராசியோ கடக லக்னமோ உங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து மருத்துவ செலவு வந்து அதிகமாக இருக்கும். சந்திரன் தான் மருத்துவத்துக்கான இந்த மெடிசின்ஸ் இது போன்ற அமைப்புகளில் அதிகமான செலவுகளை கொடுக்கக்கூடியவர் சந்திரனாக தான் இருப்பார். சரிங்க, இவர் ஸ்டாக் மார்க்கெட்டில் சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு சுக்கிர திசை போகுது. சுக்கிரன் வந்து 11 தொடர்புடையவராகவோ 9 தொடர்புடையவோ இல்லை 4ஆம் இடம் சார்ந்து சுக்கிரனோ புதனோ இருக்கக்கூடிய அமைப்பு வந்து 4ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் சார்ந்து சுக்கிரனோ புதனோ மற்றும் இது போன்ற ராகு தொடர்பு இருந்தால் கூட அவங்களால இது போன்ற ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம், ஸ்டாக் மார்க்கெட்லாம் அவர்களால் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். பட் நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணதாலும் பார்க்கணும். மற்றும் இவர் கேட்டிருந்த கேள்வி வந்து ஹஸ்பண்ட் வந்து அதிகமாக வெளியில் இருக்காரு, வேலை விஷயமா இருக்காரு அப்படின்னா 8 6 தொடர்பு இருக்கணுங்க. பொதுவாக வந்து ஒருத்தவங்க வந்து அதிகமாக வெளியில் இருக்காங்கனாலே அவங்களுக்கு வந்து இருக்கிற இடத்துலேருந்து மறைஞ்சிருக்காங்கன்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். இருக்கிற இடத்துலேருந்து தள்ளி இருக்காங்கன்னா. இன்னொன்று வந்து அவங்களோட குடும்ப அமைப்பு வந்து அவருக்கு வந்து எப்படி இருக்குது, அந்த குடும்பத்தை யார் வலுப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது, அவங்க வந்து 8ஆம் இடம் இல்லை 12ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவர் ஏன் வேலை விஷயமானு சொல்லியிருக்காங்க, அதனால 6ஆம் இடம் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்க, அவர் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியுமா, வேலை விஷயமா அடிக்கடி வெளியில் இருக்காரு, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் தீர்வு ஏதாவது இருக்கா, மற்றும் மருத்துவ செலவுனாலே சொல்லிட்டோம் கடகம் அப்படின்னு தாய் மற்றும் மாமியார்னு சொல்லியிருக்காங்க. 4ஆம் இடம் 10ஆம் இடம் இது போன்ற அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இதற்கான தீர்வு சொல்ல முடியுங்க.
சரிங்க, நவாம்சம் அமைப்பில் எப்படி இருக்கும் முதல்ல அப்படின்னு பார்த்துடலாம். நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் இவரோட லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாகவும், லக்னத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பும், ரெண்டாம் இடத்துல புதன் ராகு இருக்காரு. புதன் ராகு தொடர்பு இருந்தாலே அவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டு இது மாதிரி ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு வந்து சட்டத்துறை சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள்லாம் சிறப்பாக இருக்கும். ஜோதிடம் நாட்டமும் அதிகமாக இருக்கும். நவாம்சம் வந்து ஒரு பேசிக் ஆஸ்பெக்ட்ஸ், ஒரு சில கிரைட்டீரியாஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு ராசிக்கட்ட அமைப்பு எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றதுன்னு பார்த்து அதை பொறுத்து நம்ம ஒரு முடிவுக்கு வரலாங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும், நான்காம் இடத்துல சனியும் மற்றும் ஏழாம் இடம் செவ்வாயும், எட்டாம் இடம் கேதுவும், 11ல் சுக்கிரன் ஆட்சியாக குருவோடு இருக்கக்கூடிய அமைப்பு, 12ல் சந்திரன் மறையக்கூடிய அமைப்பு. இப்போ ஏற்கனவே சொன்னேன், சந்திரன் எந்த அளவுக்கு வலுவில்லாமல் இருக்காரோ அந்த அளவுக்கு வந்து மருத்துவ செலவு இருக்கும் அப்படின்னு கடகம் தொடர்பு இருந்தாலும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இவரோட எட்டாம் இடத்துல பாருங்க கேது இருக்காங்க. எட்டாம் அதிபதியான சந்திரன் 12ல் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்து மருத்துவ செலவை கொடுக்குது. இருந்தாலும் வந்து நம்ம ராசி கட்டத்தில் வந்து அதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இவருக்கு மருத்துவ செலவு இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் 11ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குது, மருத்துவ செலவும் நல்லா இருக்குது, மருத்துவ செலவும் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. இவர் வந்து அடிக்கடி எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, இவர் வந்து அடிக்கடி வெளியில் இருக்க மாதிரி. ஆறாம் அதிபதியான இவரோட ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, எட்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் அதிபதி ஆன சுக்கிரன் வந்து 11ல் ஆட்சியாக இருக்காரு. நவாம்சம் வந்து வேலை அமைப்புகள்லாம் ஓரளவு நன்றாக இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் ஸ்டாக் மார்க்கெட்டும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நவாம்சம் கொடுக்குதுங்க. சரிங்க, இவரோட திருமண அமைப்பு எப்படி இருக்குன்னா, மனைவி சார்ந்த குடும்பம், குடும்பத்தை வந்து மனைவி வந்து பாதுகாக்கிறாங்க, மனைவி வந்து குடும்பத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்க மூலமாக குடும்பம் இயங்குவதற்கான வாய்ப்புகளை நவாம்சம் கொடுக்கின்றது. ராசி கட்டம் எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்குங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு பலன் அமைப்புகளை சரியாக சொல்லும், துல்லியமாக சொல்லும். நவாம்சத்தில் இது எல்லாத்துக்குமே ஒரு வகையான ஒரு வாய்ப்புகள் உள்ளன அப்படிங்கிறத நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறோம். இப்போ ராசி கட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இவர் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கின்றார். பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் கடகராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காரு, வளர்பிறையில் பிறந்திருக்காருங்க. கடக ராசி தொடர்பு இருந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மருத்துவ செலவு வந்து அவர் சார்ந்தோ அவர் குடும்பம் சார்ந்தோ இருக்க தான் செய்யுங்க. சரிங்க, இவரோட லக்னம் வந்து நம்ம முன்பே குறிப்பிட்டது போல துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காரு. பொதுவாக துலாம் லக்னம் பாருங்கள், நான்காம் இடத்துல சனி ஆட்சியாகவும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, ராகுவோட சனி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்துல இருக்கிறப்ப அவரோட தாய் சார்ந்த ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆட்சியாக இருந்தாலும் தாய் சார்ந்து ராகுவும் சேர்ந்து இருப்பதனால் அவருக்கு தாய் சார்ந்த மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கின்றன. அதே போல் இவர் வந்து குணநலன்கள் எப்படின்னா, இவர் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்ட் செட் இருக்கும், நல்லா வந்து சிந்திக்கக்கூடியவராக இருப்பார். மற்றவரோட மனதை புரிந்து அதற்கு தகுந்த மாதிரி தன்னை டிசைன் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். சில சந்தேக குணங்களும் இவருக்கு இருக்குங்க. அதாவது இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்ட்னாலே அதான், யாரையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்பிட மாட்டாங்க. எல்லாத்தையும் ஒரு விஷயத்தை வந்து 10 தடவை வந்து துருவி துருவி ஆராய்ஞ்சு அதுக்கான தீர்வாக கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் தெளிந்த அறிவு சிந்தனை பொருந்தியவராகவும் சிந்திக்கும் ஆற்றலும் நினைவாற்றலும் கொண்டவர்கள் தான். ஐந்தாம் இடம் சூரியன் புதன், ஆறாம் இடம் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் இங்கே பாருங்க உச்சமாக இருக்குது. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் ஒன்பதாம் இடத்துல பாருங்க சந்திரன் ஆட்சியாகவும், 10ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சியாகவும் கேதுவும் குருவும் குரு உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, 11ல் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரியே இவருக்கு நான்காம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து இவரோட தாய் சார்ந்த மருத்துவ செலவை அதிகமாக கொடுக்கின்றது. அதே போல 10ஆம் இடத்துல சந்திரனும் கேதுவும் குருவும் உச்சமாக சேர்ந்து இவருடைய மாமியார் சார்ந்த மருத்துவ செலவை அதிகமாக கொடுக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சந்திரன் தொடர்பு இருந்தாலே அவங்களுக்கு வந்து நிச்சயமாக சந்திரனோட இது போன்ற அமைப்புகள் சேர்ந்திருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும். அது அவர்கள் சார்ந்தோ அவர்கள் குடும்பம் சார்ந்தோ இருக்கும். சப்போஸ் இவருக்கு மாமியார் அமைப்புகள்லாம் இல்லாத பட்சத்தில் இவருக்கே கூட சில ஆட்சியாக இருக்குது சந்திரன், இவருக்கே கூட சில மருத்துவ செலவுகள் தேவைப்படும். ஆனால் இவருக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கான்னா நிச்சயமாக 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்காரு. 9ஆம் அதிபதியான புதன் வந்து 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. ஆரோக்கியம் சில குறைபாடுகள் வரும். மற்றபடி வந்து ஆயுள் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. சரிங்க, இவருக்கு எப்படிப்பட்டனா நல்ல வந்து இவர் கூட வந்து நல்ல உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கொண்டவராக தான் இருக்கின்றார். உடல் மன சமநிலையை பேணி காப்பவர்களாக இருக்கின்றார்கள். நல்ல வந்து டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்க. மற்றபடி வந்து அடுத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு மதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது இவர்களுக்கு. சரிங்க, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இவர் வந்து ஏன் அடிக்கடி வெளியில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவரோட 8ஆம் அதிபதி 6ல் வந்து உச்சமாக இருக்காரு. பொதுவாக வந்து நான் சொன்னேன், வெளியில் ஒருத்தவங்க வந்து இருக்கக்கூடிய இடத்துலையும் தள்ளி இருக்காருன்னா அவங்களோட 3, 8, 12 இது போன்ற அமைப்புகள்லாம் பார்க்கணும். அதே போல் வந்து இவரோட 8ஆம் அதிபதி 6ல் உச்சமாக இருக்கிறதுனால இவர் வேலை தொடர்பாக வந்து இவர் வந்து அடிக்கடி வந்து வெளியில் போகிற மாதிரி அமைப்பு இருக்குது. அதே போல் 3ஆம் அதிபதியான குருவும் பாருங்கள் 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். அப்படிப்பட்ட அமைப்பில் வந்து இவர்கள் வந்து அதிகமாக வீட்டில் இருக்கக்கூடியதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கான விளக்கம் கிடச்சிருச்சு. அதே போல் வந்து அவருக்கு வெளியில் இருக்கக்கூடிய அமைப்புக்கான விளக்கமும் கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து இவர் ஸ்டாக் மார்க்கெட்டில் சாதிக்கக்கூடிய அமைப்பு வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார் அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 9, 4, 9, 11 இந்த அமைப்பில் 4ஆம் இடம் வந்து நன்றாக இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு இருக்கிறதுனால உங்களால் ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வால்மெண்ட் நிச்சயமாக இருக்கும். மற்றபடி 9ஆம் அதிபதியான புதன் வந்து 5ஆம் இடத்துல வர்றாரு. மிக சிறப்பான அமோகமான அமைப்பு தான். 11ஆம் அதிபதி மாந்தி இருக்குது. இவங்க சில குலதெய்வ வழிபாடுகள், சில பேருக்கு வந்து தான தர்மங்கள் இது போன்ற பரிகார அமைப்புகள் செய்யும் பட்சத்தில் இவர்களுக்கு அந்த தடை நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 11ஆம் அதிபதியான சூரியனும் 5ஆம் இடத்துல இருக்குது. மிக மிக சிறப்பான யோகமான அமைப்பு தாங்க. அதே போல் இவருக்கு 12ஆம் அதிபதியும் 5ஆம் இடத்துலேருந்து வரதுனால இவங்க எப்பவுமே அந்த ஸ்டாக் மார்க்கெட் அதை பற்றிய ஈடுபாடுகள் தான் அவருக்கு வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்க, இப்போ இருக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கா அப்படின்னா, இவருக்கு வந்து நடக்கிறது வந்து சுக்கிர தசை தாங்க போயிட்டு இருக்கு. சுக்கிரனோட சுயபுத்தி வந்து 2018ஓட முடிஞ்சிருச்சு. இவர் பிறந்த அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா இவர் சனி தசையில் பிறந்திருக்காரு. அடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன் இது போன்ற அமைப்புகள் இருக்கு. இவர் புதன் சூரியன் தொடர்பு வந்துச்சுன்னா நிச்சயமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து செயல்பட முடியுங்க. ஆனால் இப்போ வந்து அவருக்கு சுக்கிரன் போயிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து 8ஆம் அதிபதியாக இருக்காரு. அவர் 6ல் உச்சமாக இருக்காரு. அடிக்கடி இதில் இன்வால்வ் ஆக முடியாது. ஏன்னா 6ஆம் இடத்துல என்னவா இருந்தாலும் சரி, ஒரு கிரகம் உச்சமாகவே இருந்தாலும் கூட அது இருக்கக்கூடிய இடம் மறைவு ஸ்தானமாக இருக்கும் பொழுது அதில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக தான் செயல்படணும். அவர் 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம், வேலை சார்ந்த நல்ல ப்ரொமோஷன்ஸ், நல்ல உயர்நிலையெல்லாம் கொடுப்பாரு. திடீர் அதிர்ஷ்டமும் கொடுப்பாரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிலே அதிகமாக இன்வால்வ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடன் அமைப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கப்ப நம்ம வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கணும். உணர்வுகள் பிரச்சனைகளை எதிர்கொள்றதுலே சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் கடன் கொடுத்துருவாங்க. இது மாதிரி வழக்கு வம்பு பிரச்சனைகளையும் நோய் போன்ற தன்மைகளையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனாலே அவங்க வந்து சிறப்பாக பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவர் இருக்கக்கூடிய இடமும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். சரிங்க, இப்போ வந்து சூரியன் வந்து 2019 வரைக்கும் இருக்குது. சுக்கிரன்ல சூரியன் புத்தி. அடுத்தது சந்திரன் புத்தி பார்த்தீங்கன்னா 2021, செவ்வாய் 22. இப்போ ராகு வந்து ஆல்மோஸ்ட் இந்த 4ஆம் மாதத்தோட ஏப்ரல் மாதத்தோட ராகு முடிய போகுதுங்க.
ராகு வந்து எந்த இடத்துல இருக்காரு? 4ஆம் இடத்துல இருக்காரு. இந்த டைமில் அவர் செயல்பட்டுருக்கலாம். ஆக்சுவலாக வந்து ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப அவர் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து குரு வந்து வராருங்க. குரு 10ஆம் இடத்துல இவருக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. குருவை நம்பலாம். 3ஆம் அதிபதியாகவும் இருக்காரு, 10ஆம் இடத்துல இருக்காரு. அவர் 6ஆம் இடத்துலையும் 6ஆம் அதிபதியும் கூட. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்கிரன் தான். நீங்கள் வந்து முழு நேரமாக வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க முடியுமா? உங்களுக்கு ஏற்கனவே நவாம்சத்தில் அதை சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்காரு, இங்கேயும் உச்சமாக இருக்காரு. ஆனால் இருக்கக்கூடிய இடம் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்க. நம்ம வந்து உறுதியாக வந்து எதையுமே சொல்லிட முடியாது 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல. ஆனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வரும். ஏதோ ஒரு ஷேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் போகிறதுக்கான வாய்ப்புகளை இதுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அது உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக வாங்குறப்போ வந்து கொஞ்சம் கடன் அமைப்புகளையும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை, சாத்தியக்கூறுகளை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய அம்சங்களாக உள்ளது. இவருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனில் குரு வந்து 2027 இது போன்ற அமைப்புகளை இவர் எப்படி செயல்படணும் அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட்டையும் தாண்டி உள்ள அமைப்புகளை இவர் வந்து இடம், பயணம், இது போன்ற அமைப்பில், சிறு தொழில் அமைப்பில் இவர் வந்து தொழில் பிஸ்னஸ் பண்ணாலும், ஹோட்டல் பிஸ்னஸ், சூப்பர் மார்க்கெட்டு இது போன்ற பிஸ்னஸ் பண்ணாலும், சட்டம், காவல், பாதுகாப்பு, டிஃபென்ஸ் இது ரிலேட்டடான ஜாபுக்கு, அரசு சார்ந்த வேலை அமைப்புகளில் நிச்சயமாக குரு வேற வக்கரமாக இருக்கிறதுனால அரசு சார்ந்த அமைப்புகளில் அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்த அமைப்புகள், வேலை, தொழில் அமைப்புகள்லாம் இவர் மிக மிக சிறப்பாக செயல்பட முடியுங்க. அடுத்து வந்து சனியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஈடுபட முடியும். என்னதான் இருந்தாலும் அடுத்து புதன்ல இருந்து நிச்சயமாக நீங்கள் ஈடுபடலாம். 2031க்கு மேலே தைரியமாக சொல்லலாம். 2031, 33 இந்த 2 வருட காலகட்டம் வந்து நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈடுபடும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதற்கான சாத்தியக்கூறுகள், அதுக்கான லாப அமைப்புகளும் நன்றாக இருக்கும். அடுத்து கேதுல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல லாபகரமான அமைப்பு. இப்போ கூட ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. குருவும் நல்ல அமைப்பில் தான் இருக்காரு. இருந்தாலும் சுக்கிரன் தசை போயிட்டு இருக்கு. அவர் 6ஆம் இடத்துல இருந்து 8ஆம் அதிபதியாக இருக்காரு. திடீர் அதிர்ஷ்டம் கொடுப்பாரு. அதே நேரம் அவர் 6ஆம் இடத்துல இருந்தால் கடன் அமைப்புகளை அதிகப்படுத்திட்டாருன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும். நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவான உணர்வுகளை நீங்கள் சிறப்பாக கையாளக்கூடியவராகவும் எதையும் எதிர்கொள்ளக்கூடியவராகவும் இருந்தால் நிச்சயமாக சாத்தியக்கூறுகள் அதிகம். அவரோட நவாம்சத்தில் 6ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நவாம்சத்தில் 6ஆம் அதிபதியான சுக்கிரன் 11ல் நல்லாவே இருக்குது. நவாம்சத்துலேயும் 6ஆம் இடம் நன்றாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக செயல்பட முடியும். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு முடிவு எடுத்துருங்க. முடிவு எடுத்ததுக்கப்புறம் பின்வாங்காதீங்க. அதே போல் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பண்ண வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து எப்படிப்பட்ட இதுன்னு மொத்தமாக போட்டு எதுலேயும் லாக் ஆயிடாதீங்க. ஏன்னா கடன் அமைப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக செயல்படணும். சரி, சுக்கிரன் முடிஞ்சு அடுத்து 2035 மேலே சூரியனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வலு கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குங்க. சூரியனுக்கு அப்புறம் வந்து சந்திரன் நல்லா அமோக பலன்களை கொடுப்பாருங்க நிச்சயமாக. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஓரளவு செவ்வாய் கொஞ்சம் மாடரேட்டான அமைப்புகளை கொடுத்தாலும் இந்த ராகு வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராகு வந்து நிச்சயமாக அவருக்கு நல்ல பலன் தரக்கூடிய இந்த 4ஆம் மாதம் வரைக்குமே அவருக்கு நல்ல பலன்கள் சிறப்பாக இருந்திருக்கும். அடுத்து குரு வந்து இது போன்ற அரசு, மக்கள் பணி, பொதுப்பணி, தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு இவருக்கு நல்ல லாபகரமான அமைப்பை கொடுக்குங்க. அதே நேரம் இவர் வந்து இந்த 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால அவர் 8ஆம் இட அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் வேலை சார்ந்த அமைப்புகள் இல்லை மருத்துவத்துறை, ரசாயனத்துறை, இயக்குனர், திரைத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில், பாதுகாப்புத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு அமைப்பு இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் அனுபவம் இருக்குது, அதில் சாதிக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அவர் உச்சமாக இருந்தாலும் கடன் அமைப்புகளை, பிரச்சனை அமைப்புகளை ஏற்படுத்தாத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை அமோகமாக இருக்குது. மொத்தத்தில் இவருக்கு வந்து அமோகமான சிறப்பான ஜாதகம் தான்.
இவரோட தாய்க்கும் வந்து மாமியாருக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து மாத்திரை மருந்துக்கு தீர்வுன்னா என்னென்னா, நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கணுங்க. சில சரியான ஆரோக்கியமான உணவு பழக்கம் எடுத்துக்கணும். எக்ஸசைஸ், நல்ல குடி தண்ணி, கொஞ்சம் வாக்கிங் போகணும். இது போன்ற அமைப்புகள் எடுக்கிறப்ப படிப்படியாக ஒரே நேரத்தில் மாத்திரைகள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. படிப்படியாக அதை குறைத்துக் கொள்ள முடியும். உணர்வுகள், சிந்தனைகளை வந்து சரியாக நம்ம பயன்படுத்த கற்றுக்கணும். அதே மாதிரி வந்து வெளி தொடர்புகள், இயற்கை தொடர்புகள், சூரிய ஒளி, காற்றோட்டமான சூழலில் வந்து நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் நம்மளுக்கு இந்த மருத்துவம் சார்ந்த தேவைகள் வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு மருத்துவம் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் பிரச்சனை தீருமா அப்படின்னா தீர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. நம்ம உடம்பை வந்து கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்கணும். உடம்பு செயல்படாத பட்சத்திலும் கூட மனதளவால் இயங்குவதற்கு கற்றுக்கணும். ஏதாவது எழுதணும், படிக்கணும், ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று செயல்பாடுகளில் நம்ம எப்போவுமே பிஸியாக இருக்கணுங்க. அதை பார்த்துக்கணும். அதே நேரத்தில் சரியான உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை சூழலை மாற்றிக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக இவரோட ஜாதகம் அமோகமான ஜாதகம். இதுதான் இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.